ஓகே, ரெண்டு பேர், ரெண்டு பேர்த்துல ரெண்டு பேர்.
ஓ பிரபா ரூம் மேட்ச் இல்லையா?
பிரபா இருக்கானா? இது என்னடா ஏதோ ஒரு வாடகைக்கு.
கேம் போவாட
ஆ
எரிச்சு விட்டுருக்காங்க. அதே பிரபா ரூம் மேட்சை முடிச்சிருக்காங்களா?
நீங்கள் அங்கே போய் ஒரு கேமை போட்டுட்டு தான் இது ஒன்று ஆயிலோ.
ஆமாம், எப்பயுமே டெய்லி ஒரு கேம் தான். ஐடி பேனாரா
மூணு பேர் பார்க்குறவங்க லைக் பண்ணி பாருங்க.
எஸ்யூ பிளாக்.
இல்லை ஸ்கேனிங் பண்ண
கமெண்டு
ஒன்லி எங்கே இருக்கான் தேடிக்கிறேன். ஸ்கேனர்
டீம் ஓட
டீமோட
இன்னைக்கு தாண்டா அதுவும் இவ்வளோ
67
21
பேர் பார்த்துருக்காங்க.
68 258.
68. இது என்ன ஒரு ஆளா?
ஆ இல்லை ஒரு ஆள் ஆகிப்போச்சு. ஒரு ஆள் யார்? நீங்கள் யாராக பார்ப்பீங்க அந்த ஒரு ஆளில்?
ம்
நீங்கள் வெளியே இருக்கீங்களா?
நாங்கள் பார்க்கல.
அது இந்த அவரு நினைக்கிறேன்.
சரி, வேறு யாரா? யார்?
தமிழ் எக்ஸ்பிரஸ்ஸு.
தமிழ் எக்ஸ்பிரஸ் போயிட்டாப்புல போலயே. ஓகே பாயும் போட்டாப்லையே.
மூணாவது யாரு?
ஆறுமுகம் யூஏஇன்னு போட்டிருக்கு.
ஆறுமுகம் அங்கே
ஆறுமுகம் யூஏஇ
மெசேஜ் பண்ணிருக்காரா?
மெசேஜ் பண்ணிருக்காப்புல.
பள்ளிக்கூடம் இல்லையா உங்களுக்கு?
இல்லை
லீவ் லீவ் இன்னைக்கு லீவ். சிஎஸ் போடுறோம் ப்ரோ.
சி பிளாக் இதான் நான் அன்னைக்கு ரூம் மேட்ச் விளாண்டேன்.
ம்
இது எப்பயோ நான் அழிச்சு விட்டேன்டா. இது ஐடி இருக்குமா அப்படியேவும்?
ம்
என்ன ஐடி? ஃபேஸ்புக்கா?
இல்லை இல்லை, ஜிமெயில் ஐடி தான்.
கூகுள் இருக்கும்.
ஃபேஸ்புக்கில் போட்டு தான்டா ஒரு ஐடி இப்போ நான் ரொம்ப வச்சுருந்தேன், அந்த ஐடியா போச்சு. அதுலேருந்து ஃபேஸ்புக்லேயே போடக்கூடாதுன்னுட்டேன்.
ஃபேஸ்புக் ஐடி பேர் என்ன இருந்துச்சு?
அது வர மாட்டேன்னுச்சு ஃபேஸ்புக். நான் அது 2-3 வாட்டி போட்டு பார்த்தேன், ஃபேஸ்புக்கே வர மாட்டேங்குது. அது கோவிட்.
ஃபேஸ்புக்கில் சர்ச் பண்ண வர மாட்டேங்க ஐடி.
ஆ ஃபேஸ்புக்கே பரவாயில்ல, அந்த ஃபேஸ்புக்கே போச்சு, ஃபேஸ்புக்கோட போச்சு.
முதல்ல நான் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம்ல.
அது வரமாட்டேங்குது ஃபேஸ்புக்கு,
இல்லை வேற ஐடியில் போய் சர்ச் பண்ண வருதா?
எதுலேயுமே வரமாட்டேங்குது.
அதான் வரேனே.
நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன். என்னென்ன இருக்குது அதில்?
அது இப்போ உள்ள ஃபேஸ்புக்கிலடா. பழைய இதில் என்ன இருந்துச்சு தெரியுமா? கோவிட்டுன்னு போட்டு 19 பார் ரிமூவ்டுன்னு போட்டு இருந்துச்சு.
இல்லை, அதில் என்னென்ன இருந்துச்சு ஸ்கின்னு?
அதில் நிறையா ஸ்கின் இருந்துச்சுடா.
எத்தனை லெவலு?
ஐடி பேர் தெரில, ஆனால்
58 இருக்குமா?
தெரிலடா ஐடி பேர் எனக்கு அது மறந்துருச்சு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணாதான் இன்னொரு ஐடி ஓப்பன் பண்ணணும்.
ஆ சொல்லுங்க, லீவ் பண்ணியா சொல்லுங்க.
இந்த ஒருத்தர் ஓடி
ஓ
இதுக்கானா
ம்
குத்தி விடுவோம் ஊசி.
ரெண்டு பேர் பார்க்குறாங்க.
Hi hello hi hello.
Hi,
ஐயோ தெருக்கி விட்டேன் அரிசி.
ரெண்டு பேர் பார்க்குறவங்க மெசேஜ் பண்ணலாம்ல.
ஃபுல் டேமேஜ் வீட்டுக்குள்ள ஒருத்தனுக்கு.
இந்த வீட்டுல இருக்கேன்.
இந்த அந்த வீட்டுக்குள்ள அடிச்சிட்டேன் ஒருத்தன் அவனை. இன்னொருத்தன் எங்கே
ஒரு
நூபு பண்ற நூபு. One tap sir, one tap sir.
1 tap 2 tap 3 tap. இந்த இதில் போகிற வியூஸ் வந்து கணக்காக மாட்டேங்குதுடா.
ம்
கடைசியில் வந்து வெளியே அது எடுக்கிற வியூஸ் தான் இதில் கனெக்ட் ஆகுது, கணக்காகுது. இது சும்மா ஒரு லைவ் போகும்போது இது போட்டுக்கிறது போல அந்த வியூஸ் ஆகுது போல.
அவன் லைவ் போட்டால் 1K வாட்சிங் பார்த்துது.
ஆ ஆ
1K வாட்சிங். நீங்கள் வீக்கு பங்காளில் போடுங்க, நல்லா போகும்ல.
இல்லை போடக்கூடாது, அதில் போட வேணாம் தான் இதில் போடுறேன்.
இதுங்க சேனல் போயிடுச்சா?
சேனல் இருக்கு, அது ஸ்ட்ரைக் இருக்கு, ஒரு ஸ்ட்ரைக் இருக்கு.
அப்போ அதில் வீடியோ போடணும், காசு வரும்ல. இன்னொரு படம் ஸ்ட்ரைக் ஆயிரும் பாக்குறீங்களா?
ஏதாவது ஒன்று பேசி ஏதாவது ஒன்று அது இது லைவ்ல போட்டுதான் ஸ்ட்ரைக் விழுந்து போச்சு. அது ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆகிருக்கு, என்ன சொன்னோன்னு தெரியல. அதில்
லைக் செய்வீங்களா?
ம்
சுத்தி போடுறதுனால தப்பிச்சியா?
சுற்றி போடுறா அடிச்சிட்டாங்க.
அந்த இடத்துல ஏதோ ஒரு வார்த்தை வந்திருக்கு, அதுக்கு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க, ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க.
எங்கேயோ அடிச்சிட்டாங்க.
என்ன வாழ்க்கை
என்ன வார்த்தை தெரியல.
அசிங்கமா இந்த மாதிரி நான் பேசுனதுல பேசுனேன். இந்த மாதிரி அவனுக்கு
அசிங்கமான ஏதோ பாட்டா இந்த ஏதோ ஒரு இது ஓடி இருக்கு அந்த இடத்துல, என்ன அந்த கெட்ட வார்த்தையும் வந்தது அந்த இடத்துல, தேவையில்லாத வார்த்தைகள் வரும்.
Bro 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 bro.
அவங்க அந்த இடத்துல சொல்லனாலும் செஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி ரைட் ஆயிருக்கு அப்படின்னு.